அல்லேலூயா. அவருடைய வார்த்தையை இருதயத்துக்கு நேராகி வரும்பொழுது நம் இருதயத்தை கர்த்தருடைய சமூகத்திலே திருப்பி வைத்துக் கொள்வோம். ஆண்டவர் நம்முடைய இருதயத்திலே இந்த நாளிலே சில வார்த்தைகளை கொண்டு நடத்தவும் ஆலோசனை கொடுக்கவும் அவர் ஆயத்தமாக இருக்கிறார். என் இருதயம் கர்த்தரை நோக்கி இருப்பதாக. எடுத்து வாசிக்கலாம். வெளிப்படுத்தல் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
ம் காதுள்ளவன் கேட்க கடவன்,
ஜெயங்கொள்ளுகிறவன் எவன் அவனோ
ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசில்
அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது.
ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன் என்று எழுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஞானவர் சொல்லுகிறார், தேவனை பற்றி கொண்டிருக்கிற, அவரை சார்ந்து இருக்கிற, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற, அந்த வசனத்தை கொண்டு வார்த்தையை கொண்டு ஜெயிக்கிற அந்த மனிதனுக்கு ஜீவ விருட்சத்தின் கனி ஆயத்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் சொல்றார், கவனிங்க, சபைக்கு காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்கிறவனுக்கு அவனுக்கு தேவனுடைய பரதீசில் இருக்கிற மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தை கனி என்ன செய்வேன், புசிக்க கொடுப்பேன். யார் இந்த ஜெயம் கொள்ளுகிறவன் அப்படின்னா, சபைக்கு கர்த்தர் பேசும் பொழுது அதை கேட்டு தன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அதன்படி தன்னை நடத்த செயல்களில் கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற அந்த மனுஷனை கர்த்தர் ஆசீர்வதித்து ஜீவ விருட்சத்தின் கனிக்கு நேராக அவன் என்ன செய்கிறார், நடத்துகிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. செய்தியின் தலைப்பு, இயேசுவை பின்பற்றி நடந்தால் ஆசீர்வாதம். அல்லேலூயா. அப்படி இல்லைன்னா இப்படி சொல்லுங்க, இயேசுவின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். ஆமென். கர்த்தர் நல்லவர். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம். அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படியலை என்று சொன்னால் அவர் நம்மத்தில் என்ன செய்கிறதில்லை, கிரியை நடப்பிக்கிறது இல்லை. ஆமாம், நம்ம எவ்வளவு ஜபித்தாலும் அதுக்கு பதில் என்ன செய்ய போகிறதில்லை, வரப்போகிறது இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, ஒருவன் அவன் சித்தத்தின்படி அல்ல என் சித்தத்தின்படி என்ன செய்யணும், கேட்க வேண்டும். அல்லேலூயா. எனக்கு என்னுடைய விருப்பம், என்னுடைய சித்தம், என்னுடைய திட்டத்தின்படி நான் கேட்பேன் ஆனால், என்னுடைய திட்டத்தின்படி நான் கேட்பேன் ஆனால் தேவ சித்தத்தை நான் வேண்டாம் என்று ஒதுக்குகிறேன். என்னுடைய திட்டம், எனக்கு வருகிற என்னுடைய ஆலோசனையை கர்த்தர் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போமானால் அது அவ்வளவு சீக்கிரத்தில் என்ன செய்கிறது இல்லை, நடக்கிறது இல்லை. அது ரொம்ப கடினமாய் ஒரு காரியம். கர்த்தரே ஒருத்தனை தேர்ந்தெடுத்து இவனை தான் வச்சு பயன்படுத்துவேன், அவரை அடம்பிடிச்சு நின்னா மட்டும்தான் அந்த ஒரு காரியம் என்ன செய்யும், நடக்கும். யாருக்கு நடந்தது தெரியுமா? கிதியோனுக்கு. ஆண்டவர் அவன் ஓட ஓட என்ன செய்கிறார், விரட்டி போய் நீ தான் என்ன செய்யணும், நீ தான் பராக்கிரமசாலி.
நானே பயந்து பயந்து போர் அடிக்கிறேன், என்னை போய் பராக்கிரமசாலி சொல்றீங்க? இல்லை, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார், நீ தான் பராக்கிரமசாலி. உடனே இவன் கேள்வி கேட்கிறான். இவன் ஒரு அடையாளத்தை கேட்கிறான். பனி பெய்யணும், இந்த ஆட்டு மயிரில் மட்டும் என்ன செய்யக்கூடாது, தோலில் மட்டும் பனி பெய்யக்கூடாது. ஆண்டவர் இதை செய்கிறாரா? செய்கிறார். ஏன்னா அவனை குறித்து ஒரு திட்டம் உண்டு, கர்த்தர் அவனை குறித்து ஒரு பெரிய காரியத்தை வைத்திருக்கிறார். அவன் கேட்கும் பொழுது அது என்ன செய்கிறது? நடக்கிறது. எல்லாரும் கேட்கும்போது நடக்குதா அப்படின்னா, அப்படி ஆண்டவர் தெரிந்தெடுத்த சில பேருக்கு தான் அப்படி என்ன செய்கிறது இருக்கு. சில பேருக்கு வாழ்க்கையில் என்ன செய்யலை, இல்லை, நடக்கலை. அடையாளத்தை கேட்கிற ஆண்டு அடையாளத்தை கொடுக்கல. அல்லேலூயா. தரிசனம் பார்க்கிறார் யோசேப்பு. தரிசனம் என்னவோ ஆசீர்வாதமா இருக்கு. பதினோரு அரிக்கட்டுகள் என்ன செய்யுது? ஒரு வணங்குது. சூரியனும் சந்திரனும் என்ன செய்யுது? பதினோரு நட்சத்திரங்கள் வந்து இவர் என்ன செய்யுது? வணங்குது. தரிசனம் அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் பெருசாக தான் இருக்குது. ஆனால் அது நிறைவேறதுக்கு ஒரு அடையாளமும் என்ன செய்யல, ஆண்டவர் கொடுக்கல. அது நிறைவேறக்கூடாதபடி இருக்கிற காரியங்கள் தான் தொடர்ந்து நடக்குது. அண்ணன் அடிக்கிறான், குழியில் போடுறான், அடிமையாக விற்கிறான், அடிமையாக போகிறான், சிறைச்சாலைக்கு போகிறான். இதுதான் நடக்குதே தவிர சில ஆண்டுகள் உருண்டோடுகிறது. அவனுக்கு அடையாளம் என்ன செய்யலை, கொடுக்கப்படலை. ஒரு நாள் கர்த்தர் அவனை நினைவு கூறுகிறார். அந்த நாளிலே அவனுடைய வாழ்க்கை மாறுகிறது. அல்லேலூயா. ஆனால் கிதியோன் வாழ்க்கை அப்படி இல்லை. ஆண்டவர் அவன் கேட்டதை செய்கிறார், அவன் சொன்னபடி செய்கிறார். இவன் இவனுக்கு கொழுப்பு பாருங்க. முதல்ல எல்லா இடத்துலையும் பனி பெய்யணுமா, இதில் மட்டும் பனி பெய்யக்கூடாதான். ரெண்டாவது மறுபடியும் அடையாளம் கேட்குறான். உலகம் எங்கே என்ன செய்யக்கூடாது, என் கண்ணு பார்வைக்கு எங்கும் பனி பெய்யக்கூடாது, ஆனால் இதில் மட்டும் பனி பெஞ்சிருக்கணும். என்ன இந்த லென்ஸ் பார்த்துருக்கீங்களா? ஜூம் ஜூமிங் கண்ணாடி. நீங்கள் அதை வச்சு ஒளியை பெருசாக்கவும் முடியும், ஒளியை சிறுசாக்கவும் முடியும். இவன் இந்த மாதிரி வேலையை கேட்குறாரு. யார்? கிதியோன். இந்த இடத்துல மட்டும் ஆண்டவர் என்ன செய்யணும்? ஃபில்ட்ரு பண்ணி அதுக்கு மட்டும் பனி பெய்ய வைக்கணும், வேறு எதுக்கும் பனி பெய்யக்கூடாது. இது கடினமான கிரிட்டிக்கலான ஒன்று. இது ஆண்டவர் செய்தார்னா நான் ஒத்துக்கிறேன். என்ன ஆண்டவர் செய்கிறார், அதையும் ஆண்டவர் என்ன செய்கிறார்? செய்கிறார். காரணம் அவருடைய சித்தம் அது, அவருடைய திட்டம் அது, அவருடைய விருப்பம் அது. அவர் ஒருவனை உயர்த்த வேண்டுமானால் என்ன செய்கிறாரா? உயர்த்துகிறார். ஒருத்தனை தாழ்த்த வேண்டுமானால் என்ன செய்கிறார்? யோபுவை ஆண்டவர் தாழ்த்தணும்னு விருப்பத்தோட தாழ்த்தலை, அவனை ஆண்டவர் சோதிப்பதற்காக என்ன செய்கிறார்? தாழ்த்துகிறார். அவன் நிலைமைகளை யோசித்து அவனுடைய நிலைமைகளை ஆண்டவர் ஒவ்வொரு நிலைமையும் படிநிலையாக அவனை கவனித்து பார்க்கிறார். பிசாசு பார்க்கறதை விட கர்த்தர் அதிகமாக அவனை கவனிக்கிறார். என் மகன் எப்படி இருக்கிறான் என்று சொல்லி கவனிங்க. ஆண்டவர் சொல்றாரு, சபைக்கு சொல்லுகிறதை, ஆவியானவர் சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அவன் காதுள்ளவன் கேட்டால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? ஜெயம் எடுக்க முடியும். ஆமென், ஆமென்.
ஸ்கூலில் டீச்சர் பாடம் நடத்தும் போது கேட்டு கவனிச்சாதான் என்ன செய்ய முடியும்? பரீட்சையில் ஜெயம் எடுக்க முடியும், வெற்றி பெற முடியும். ஸ்கூலில் பாடம் எடுக்கும்போது எல்லாம் உள்ளே போச்சா அப்படின்னா வால் மட்டும் இன்னும் உள்ளே போகல சார் அப்படின்னோம்னா நம்ம என்ன செய்ய வேண்டியதான்? ஆமாம், பரீட்சை பேப்பரில் வால் மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கிட்டு உட்கார வேண்டியதுதான். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் கர்த்தர், நான் மாறாதவர், நான் சொல்லுகிற வார்த்தை வசனம் ஆவியாயும் ஜீவனுமா இருக்கிறது. அந்த வசனம் எப்படி நான் அனுப்புறேனோ, எந்த காரியத்துக்காக அனுப்புறேனோ, அதை அனுப்பின காரியம் வாய்க்கும்படி என்ன செய்யும்? திரும்பவும் வெறுமையா என்னிடத்துல திரும்பாது. ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைகளை உன் இருதயத்தில் பத்திரப்படுத்துவாயானால் அவைகள் உனக்கு ஜீவனை கொடுக்க கொடுக்கிறதா இருக்கிறது. ஆமென். முதலாவது காரியம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க வேண்டும். மத்தேயு பதினைந்தாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாம் வசனம்.
அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை.
பிரதியுத்தரமாக, ஆமா, கானானிய ஸ்திரீ பின்தொடர்ந்து வருகிறார். அவளுக்கு பிரதியுத்தரமாக கர்த்தர் ஒரு வார்த்தையும் சொல்லலை.
அப்பொழுது அவருடைய சீசர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள்.
ஆ வந்து இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே. அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இங்க கானானிய ஸ்திரீ ஒருத்தங்க ஆண்டவரிடத்துல கூப்பிட்டுக்கிட்டே வராங்க, கூப்பிட்டுக்கிட்டே வராங்க. ஆண்டவர் அவர் காதுல அந்த சத்தம் கேட்குது, ஆனா நிக்கல. பர்திமேயு குருடன் சத்தமா கூப்பிடுறான். கூப்பிட்ட உடனே வேதம் சொல்லுகிறது, வார்த்தை இப்படியா இருக்கிறது, அவன் நின்று அவனிடமாய் திரும்பி. ஆனா இங்க ஒரு ஸ்திரீ கூப்பிட்டுக்கிட்டே வராங்க, ஆண்டவர் என்ன செய்யலையா? நிக்கல. அல்லேலூயா. அவளுக்கு பிரதியுத்தரமாக அவர் ஒரு வார்த்தை என்ன செய்யல, சொல்லவும் இல்லை, நிக்கவும் இல்லை. ஆமென். இப்போ நீங்கள் ஒருத்தர் யாராவது ஒருத்தர் கூப்பிட்டே போறீங்க, கூப்பிட்றீங்க, அவங்க திரும்பி பார்க்கல என்ன செய்வீங்க? அட போயா, எத்தனை வாட்டி கூப்பிட்றது அப்படின்னு என்ன செஞ்சிருவீங்க? திரும்பி போயிடுவீங்க. நம்ம திரும்பி போயிடுவோம் நம்ம. ஆனால் கானானிய ஸ்திரீ கூப்பிட்றா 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 தொடர்ந்து ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே ஆண்டவரே என்னெல்லாம் சொல்லி கூப்பிட்டாலோ, ஆனால் ஆண்டவர் ஒரு வார்த்தைக்கு என்ன செய்யலை, பதில் கொடுக்கலை. கவனிங்க, சில நேரங்களில் நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு சில நேரங்களில் பதில் வராது. ஏன் வராதுன்னா, என் ஜெபத்தை கூட அவர் என்ன செய்கிறார்? சோதிக்கிறார். நான் எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறேன், எப்படி ஜெபிக்கிறேன், விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேனா, இல்லை இவர் கேட்கவே மாட்டாருன்னு திருப்பி என்ன செய்கிறேன், போயிடுறேனா, இல்லை காத்திருக்கிறேனா, இல்லை என்னுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது, என்னுடைய இருதயம் எப்படி இருக்கிறது, என்ன சண்டை போடுற மாதிரி வந்து கேட்குறேனா, இல்லை இன்னும் தாழ்மையாக கேட்குறேனா, இன்னும் தன்னை தாழ்த்துறேனா, இன்னும் பணிவாக இருக்கிறேனா. ஆண்டவர் என் ஜெபத்தை கூட என்ன செய்கிறார்? சோதிக்கிறார். ஏன்னா அந்த கர்த்தர் அறிய விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பிரதியுத்தரமாக ஒரு வார்த்தையும் சொல்லலை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து சொல்றாங்க, அல்லேலூயா. சீஷர்கள் வந்து என்ன செய்கிறாங்க? இவள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறாளே, இவளை அனுப்பிவிடும் அப்படின்னா ஏதாவது ஒன்று கொடுத்து என்ன செய்யுங்க, அனுப்பு, ஏதாவது ஒன்று செஞ்சு அனுப்புங்க. என்னதான் கேட்குறாரு நின்று, என்னதான் சொல்ல வரா நின்று செய்யுங்க, கேளுங்க, நின்று கேளுங்க, கொஞ்சம் என்னதான் கேளுங்க ஆண்டவரே. அல்லேலூயா. ஆமாம், சில நேரங்களில் நாம் ஜெபிக்கிற ஜெபத்துக்கு பதில் வரலன்னா நம்ம என்ன செய்யணும்னா பாஸ்டர்கிட்ட வரணும். அல்லேலூயா. வந்து எங்களுக்காக என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லணும். அல்லேலூயா. சில நேரங்களில் சில நபர் போய் சொல்லும் பொழுது ஆண்டவர் நிற்கிறவராக இருக்கிறார். ஆமென். என்னை என்னுடைய ஜெபத்தை கேட்பார் கேட்கிறார் தான். சில இடங்களில் ஒரு ஒத்தாசைக்கு ஒரு சப்போர்ட் ப்ரேயர் என்ன செய்யப்படுது, தேவைப்படுது. சப்போர்ட்டாக நமக்கு யாராவது ஒருத்தர் என்ன செய்யணும், இருக்கணும். என்ன ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை நடக்கணும், நீங்களும் ஒரு பத்து வாட்டி பதினஞ்சு வாட்டி என்ன செய்கிறீங்க, அலையிறீங்க. ஆனால் ஒரு வேலை என்ன செய்ய மாட்டேங்கி, நடக்க மாட்டேங்கி. இப்போது உள்ளே உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என்ன செய்கிறாரு, வேலையில் இருக்கிறார், அவர் அவர் அவருடைய கான்டாக்ட் உங்களுக்கு கிடைக்குது. என்ன செய்வீங்க? உள்ளே உடனே அவர் ஃபோன் பண்ணுவீங்க, நான் இது மாதிரி இந்த பிரச்சனைக்காக இவ்வளோ தூரம் அலையிறேன், இத்தனை வாட்டி அலைஞ்சிட்டேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் சொல்லுங்கள். நீங்கள் அடுத்த வாட்டி உள்ளே போங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஏன்னா உள்ளே வேலை பார்க்க ஒரு நபர் என்ன செஞ்சிருப்பார், பேசியிருப்பார். அதனால் ஒரு ரெஸ்பான்ஸ் என்ன செய்யும், ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் வரும். ஏன்னா அங்கே உள்ள யார் பேசணுமோ அவங்க என்ன செஞ்சுருக்கிறாங்க, பேசியிருக்கிறாங்க. அல்லேலூயா. இப்போ இந்த ஸ்திரீக்கு சீஷர்கள் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஆண்டவரே இவள் பின்தொடர்ந்து வருகிறார், அனுப்பிவிடும். உடனே ஆண்டவர் நின்று அவரிடத்துல அப்பவும் கூட என்ன செய்கிறாரு, சோதிக்கிறவராக தான் என்ன செய்கிறார், சில காரியங்களை பேசுகிறார். கவனிங்க, நான் சொல்ல வந்த காரியம் இந்த வசனத்தில் அவர் சில நேரங்களில் கவனியாதது போல என்ன செய்கிறார், இருந்தாலும் நாம் பின்தொடர்ந்து போய்கொண்டே என்ன செய்யணும், இருக்க வேண்டும். அல்லேலூயா. அவரின் வார்த்தையை கவனிக்கவில்லை என்று சொன்னாலும் கூட நான் அவரை பின்தொடர்வது என்ன செய்யக்கூடாது, விட்டுவிடக்கூடாது. என்னுடைய இருதயம் அவரை நோக்கி போய்கொண்டே என்ன செய்யணும், இருக்கணும். யாக்கோபு ஜெபிக்கிறார், நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய என்ன செய்ய மாட்டேன், போக விட மாட்டேன். நீர் என்னை ஆசீர்வதிக்கும் வரை பொழுது விடுகிறது, போகட்டும் விடு என்று சொன்னா, இல்லை ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும், நீர் என்னை ஆசீர்வதித்தால் மட்டும்தான் நம்ம என்ன செய்வேன், போக விடுவேன். அந்த வார்த்தையை அந்த மனுஷன் உறுதியாக படி பிடிச்சு கொண்டார். உறுதியாக ஆண்டவர் அவனை ஆண்டவர் பார்த்து சொல்றார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கணும், அப்பதான் உங்களை விடுவேன், நான் விட மாட்டேன். ஆண்டவர் சொல்றார், இவன் மனுஷனோடும் தேவனோடும் என்ன செய்கிறான், போராடி மேற்கொண்டான் என்று ஒரு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தையை பழமொழி அவனை குறித்து என்ன செய்யப்படுகிறது, சொல்லப்படுகிறதா இருக்கிறது. காரணம், ஆண்டவர் என்னை சோதிக்கிறார், ஆனால் என் பதில் வரவில்லை என்று சொன்னார், நான் இன்னும் அதிகமாக என்னை தாழ்த்து என்ன செய்யணும், ஜெபிக்கணும். ஆமென். அப்பொழுது எனக்கு ஜெயம் உண்டாகிறதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ரூத் மாமி நகோமி இன்னொருத்தி ஓர்பாள். நகோமிக்கு ரெண்டு மருமகள்கள். ஆனா ஒருத்தி என்ன செய்கிறா? முத்தமிட்டு கடந்து போகிறாள். ஒருத்தி உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் எங்க இருக்கிறீரோ அங்க நான் என்ன செய்வேன், இருப்பேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீங்க என்ன செய்கிறீங்களோ அதை நான் என்ன செய்வேன், செய்வேன். நீங்க என்கிட்ட ஒண்ணுமே என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. முடிவு பறிந்து உம்மை என்ன செய்வேன், பின்தொடர்ந்து வருவேன். ஆசீர்வாதத்தை பாருங்களேன். விட்டு போனவளுக்கு அல்ல ஆசீர்வாதம், கூடவே இருக்கிறவர்களுக்கு தான் ஆசீர்வாதம். ஆமென், அல்லேலூயா. அங்க ஒரு போவாசை ஆண்டவர் ரெடி பண்ணி வச்சிருந்தார், வைத்திருந்தார். ஒருவேளை ஓர்பால் போகாம இருந்திருந்தார்னா அவளுக்கும் ஒருத்தர் என்ன செஞ்சிருப்பார், ரெடி பண்ணி வச்சிருப்பார். ஆனா விட்டு போனவர்களுக்கு கர்த்தருடைய, அதுக்கப்புறம் அவங்க சாப்டர் அதோட முடியுது. அதை குறித்து ஒரு வார்த்தை என்ன செய்யப்படலை, ஓர்பாலை குறித்து பேசப்படலை. ஆனால் ரூத்தை குறித்து என்ன செய்யப்படுகிறது, பேசப்படுகிறது. அவருடைய வாழ்க்கை சரித்திரங்களை குறித்து பேசப்படுகிறது. கவனிங்க, ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீ. மோவாப் சபிக்கப்பட்ட தேசம். அல்லேலூயா. மோவாப் சபிக்கப்பட்ட தேசம். ஆபிரகாம் லோத்து பிரிந்து போகும்போது லோத்து தன் கண்களுக்கு ஏறிட்டு பார்த்து எது செம்மையானதோ அங்கே என்ன செய்கிறான், பிரிந்து போகிறான். கர்த்தர் சோதோம் கொமோராவை அழிக்க தூதரை அனுப்புகிறார். அங்கே அந்த லோத்துடைய குமாரத்திகள் சந்ததி தான் இந்த மோவாபிய சந்ததி. ஆண்டவர் சொல்றார், இதை நான் ஆரோசிக்கிற, இதை நான் அருவருக்கிற சந்ததி என்று சொல்லி அங்கே ஆண்டவர் அந்த சந்ததியை சாபத்தின் சந்ததியாய் அவர் குறிப்பிடுகிறார். பத்து தலைமுறைக்கு அவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா ஆலயத்துக்குள்ள வரக்கூடாது. அதனுடைய சாபம். பத்து தலைமுறைக்கு அவங்க ஆலயம் கிட்ட கூட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. தலைமுறை தலைமுறையாய் தொடருகிற சாபம். பாருங்க, இந்த சந்ததியை சேர்ந்தவள் தான் இந்த ரூத். ஆனா இவள் இருதயம் உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் எங்கு இருக்கிறீரோ அங்க நான் என்ன செய்வேன், இருப்பேன். அந்த வார்த்தையை கர்த்தர் கனப்படுத்துகிறார். அல்லேலூயா. சாபமான சந்ததி தான், சாபிக்கப்பட்ட சந்ததி தான், ஆனா ஆசீர்வாதமான சந்ததியாய் மாறுகிறது. ஆமென். காரணம் என்ன? ஆண்டவர் அவருடைய இருதயத்தில், அவருடைய இருதயத்தின் நினைவுகளில் ஆழ பதிக்கப்படுகிறார். என்ன நடந்தாலும் உம்மை விட்டு போக மாட்டேன். நகோமி என்ன சொன்னாலும் சரி, நான் என்ன செய்வேன், எங்கே வேணாலும் உங்களுக்கு சொல்கிற இடத்த வேலை செய்வேன். ஆனால் உங்களை விட்டு போகிறத மட்டும் என்ன என்ன செய்யக்கூடாது, என்கிட்ட பேசக்கூடாது. நான் உங்கள் கூட தான் இருப்பேன். விடாது பிடிக்கிறார், விடாது பிடிக்கிறார். கவனிங்க, எந்த சூழ்நிலை ஆனாலும் கர்த்தரை விடாம பிடிங்க.
கிளியோன் மக்லோன் ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க? மரித்து போகிறாங்க. கூட இருந்த எல்லா இடமும் என்ன செய்கிறது? அவர்களுக்கு காலியாயிட்டே போகுது. ஒரு ஆசீர்வாதமும் இல்லை. பெத்லகேம் அப்பத்தின் வீடு, அங்கிருந்து எங்கே போனாங்களாம்? மோவாப் தேசத்துக்கு. அப்பத்தின் வீட்டிலேயே அப்பம் இல்லைன்னா மற்ற இடத்துல அப்பம் இருக்குமா? கவனிங்க, நம்ம எங்கே போகிறோம் என்பது, நம்ம என்ன செய்கிறோம் என்பது, நம்முடைய கிரியைகள் எங்கே இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு சும்மா காதுல கேட்டுட்டு போகிறது மட்டும் அல்ல. என்ன நிறைய நம்ம நம்முடைய ரொட்டீன் லைஃப் அப்படியே இருக்கிறதுனால நிறைய பேர் அப்படியே மாறிட்டோம். அந்த அந்த சர்க்கிளுக்குள்ளே வந்துட்டோம். வாரத்தில் ஒரு நாள் சர்ச்சைக்கு போகணும், ஃப்ரீயாக இருந்தால் கூட்டத்துக்கு போகணும், இதெல்லாம் ஒரு ரொட்டீன் மாதிரி ஆகுது. எதுக்கு வரோம்? ஒரு பிரசங்கம் இருக்கும், ஒரு ஆராதனை இருக்கும், ஒரு நாலு பாட்டு இருக்கும், ஜெபம் இருக்கும். இது ஒரு இது ஒரு சர்க்கிள், இது வந்து ஒரு மெத்தட், ஒரு ஃபார்மேட். இந்த ஃபார்மேட் படி என்ன செய்வோம்? நடக்கும். நம்ம என்ன செய்வோம்? அந்த ஃபார்மேட் அல்ல, அது ஒரு ஒழுங்கு, சபையின் ஒழுங்கு. அந்த ஒழுங்கு, அது ஒழுங்கின்படி என்ன செய்யுது? நடக்குது. அந்த ஒழுங்குக்குள்ளே வருகிற நாம் நம்ம என்ன எதிர்பார்த்து வருகிறோம், எப்படி நம்ம வார்த்தையை கவனிக்கிறோம், எப்படி நம்ம ஆராதிக்கிறோம், உணர்ந்து பாடுகிறோமா, இதுதான் என்ன செய்யுது முக்கியம். அல்லேலூயா. இது ரொட்டீன் லைஃப் அல்ல, இது உணர்ந்து செய்யப்படுகிற காரியம். இது என் இருதயத்திலிருந்து புறப்பட வேண்டிய ஒரு காரியம். ஏனோ தானோ என்று சொல்லி செய்கிறது அல்ல. ஓர்பால் ஏனோ தானோ என்று சொல்லி செய்கிறவள் ரூத்து கவனமாய் கவனித்து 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 காரியத்தை செய்கிறவள். நகோமி அப்பத்தின் வீடை விட்டு மோவாபுக்கு போனா இருந்த எல்லாத்தையும் இழந்தா. இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் போச்சு, இங்க இருக்கிற ஆசீர்வாதமும் போச்சு. அங்க போய் கணவன் மரித்தான், பிள்ளைகள் ரெண்டு பேரும் மரித்தாங்க, எல்லா காரியமும் அதோடு முடிந்தது. வெறுமையாய் திரும்பி வருகிறார். திருப்பியும் என்ன நல்ல வேளை திரும்பியாவது என்ன செய்தா? அது வரைக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். திரும்பி என்ன செய்யணும்? வரணும். திரும்பி வந்துட்டா தகப்பன் இளையகுமாரன் ஏற்றுக்கொள்வதை போல ஏற்றுக்கொள்கிறவராக இருக்கிறார். வந்த உடனே அவள் போய் முதலாவது போய் பொறுக்கின அந்த நெற்கதிர்களை சேகரித்த வயல் போவாசுடைய வயல் தான். உடனே அவள் யாருடைய விசாரிக்கிறான், கூப்பிடுறாரு, நீங்கள் இங்கேயே இரு, இந்த வயல்லே தங்கியிரு, இங்கே இருக்கிற ஸ்திரீகளோடு கூட நீ என்ன செய், வேலை செய், இங்கேயே தங்கியிரு, எங்கேயும் என்ன செய்யாத, போகாத. யார் என்று இன்னார் என்று தெரிந்த உடனே அந்த ஸ்திரீக்குண்டான ஆசீர்வாதங்கள் கர்த்தர் என்ன செய்கிறார்? படிப்படியாய் உயர்த்துகிறவராக இருக்கிறார். கவனிங்க, ஆண்டவர் ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். என்ன செய்ய வேண்டும்? வார்த்தைகளை பிடித்து கொண்டு நடக்க வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை விடாது பிடித்து கொள்ள வேண்டும். சோர்வு வந்தாலும் சோர்ந்திடாம என்ன செய்யணும்? பின்தொடர வேண்டும். அல்லேலூயா. கானானிய ஸ்திரீ ரொம்ப தூரம் பின்தொடர்ந்து வருகிறாள், சோர்ந்து போகவே இல்லை. ஆண்டவரை மிகவும் அதிகமாய் முன்னிலும் அதிகமாய் பின்தொடர்கிறவளாக இருக்கிறார். கர்த்தர் அவளை அவளுடைய விண்ணப்பத்தை கேட்டு ஆசீர்வதித்து அனுப்பினார். காரணம், அவள் தன்னை தாழ்த்தினார். அல்லேலூயா. மெய்தான் ஆண்டவரே, மேஜையிலிருந்து விழுகிற துணிக்கைகளை நாய்க்குட்டிகள் தின்னுமே. ஆண்டவர் எதிர்பாராத ஒரு வார்த்தை, ஆனாலும் விசுவாசத்தில் பெரிய வார்த்தை. அந்த வார்த்தையை கேட்ட உடனே, ஸ்திரீயே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுள். சொன்ன வார்த்தையின்படியே சொன்ன நேரத்திலே அவள் மகளங்கள் சொஸ்தமானாள். ஆமென். சொன்ன வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர். யோவான் எட்டு பன்னெண்டு வாசித்து நாம் முடிக்க போகிறோம்.
மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார்.
ஆ, ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். அல்லேலூயா. ஆமென். உலகத்தில் நம்ம அநேக லைட் என்ன செய்கிறோம், ஃபாலோ பண்ணுறோம். இங்கே ரோட்டில் போனீங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்னு இது நிறைய இருக்குது. இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது, ரொம்பலாம் போடல. அங்கங்கே அங்கே ஒன்று ஒன்று போட்டிருக்காங்க. ஏதோ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது, கொஞ்சம் வெளிச்சத்தில் நடந்து போகிறோம். பகலில் ஒரு லைட்டும் இல்லை. ஆண்டவரே என்ன செய்கிறார், சன்லைட் போட்டு விட்ருக்கிறார். அதனால் என்ன செய்கிறோம், இடராமல் நடக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, என்னை ஒருத்தன் பின்பற்றி நடந்தால் அவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். ஆமென். பகல்லையும் ஆக்சிடென்ட் நடக்குதா இல்லையா? ஆக்சிடென்ட்டு பகலில் நடக்குதா? நடக்குது. நைட்டில் நடக்குதா? நடக்குது. அப்போ எப்போ தான் நடக்காது அப்படின்னா ஒன்றும் என்ன செய்யலை, சொல்ல முடியல. கொரோனா டைமில் மட்டும்தான் அந்த ஆக்சிடென்ட் டெத் ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்போ அந்த ரேஷியோ அப்படியே குறைஞ்சிது. ஒரு ஒரு வினாடிக்கு ரெண்டு செகண்ட் முன்னாடி வரைக்கும் ஒரு ஒரு வினாடிக்கும் ரெண்டு பேர் என்ன செய்கிறாங்க ஆக்சிடெண்ட்டில். உலகம் ஃபுல்லாக கணக்கெடுத்து பார்த்தோம்னா ரெண்டு செகண்டுக்கு ஒரு மரணம் என்ன செய்கிறதா நிகழ்கிறதா ஆர்டிஓ ரிப்போர்ட் படி. அப்போது இந்த கொரோனா டைமில் எல்லா உலகமும் அடங்குனது. ஒரு நாளைக்கு ஒரு டெத்துன்ற மாதிரி என்ன செய்யுதான், ஒரு ரெண்டு வினாடி எங்கே இருக்குது, ஒரு நாள் எங்கே இருக்குது, அவ்வளவு டிஃப்ரெண்ட்டாக அந்த நாட்கள் இருந்தது. முடிந்தது, மீண்டும் ரெண்டு வினாடிக்கு வந்துருச்சு. அல்லேலூயா. ரெண்டு வினாடிக்கு ஒரு டெத்து என்ன செய்தான், இந்த ஆக்சிடென்ட்டு உலகத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டு பேர் மரித்து கொண்டே இருக்கிறாங்க. கவனிங்க, உலகத்தில் பகல்லையும் ஆக்சிடென்ட்ல என்ன செய்கிறாங்க மனிதங்கள் மரிக்கிறாங்க, இரவுலையும் மரிக்கிறாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, என்னை ஒருவன் பின்பற்றுவான் ஆனால். ஆமென். பாஸ்டர்ஸ் ஃபெலோஷிப் முடிஞ்சு ஒரு ஒரு வேன், போதகர்கள் நிரம்பிய ஒரு வேன் சென்னை பட்டணத்திலிருந்து இங்கே மதுரைக்கு நேரம் என்ன செய்யுது, வந்துட்டு இருக்குது.
வந்துட்டு இருந்தா டிரைவர் என்ன செஞ்சிட்டாரு, நல்லா கறி தோசையும் ஆப்பாயிலும் ஆம்லேட்டும் சாப்பிட்டு உண்ட மயக்கத்தில் அவர் மூணாவது வானம் போயிட்டார். பாஸ்டர்ஸ்லாம் அங்கே ரொம்ப டயர்டாக எல்லாமே வேலை செஞ்சு டயர்டாக வந்ததுனால அவங்களும் என்ன செய்கிறாங்க, உள்ள வேனில் தூங்குறாங்க. அவங்களும் தூங்க, இவர் தூங்க, இவர் தூங்க, அவங்க தூங்க, ஆக மொத்தத்தில் வண்டி என்ன செய்யலை, ஆமாம் ஸ்டேபிளாக போகல. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வண்டி டிவைடரில் இடிச்சிருச்சு. அந்த குறுக்க ஒரு இரும்பு கம்பி வச்சுருப்பாங்கல்ல, அந்த டிவைடரில் இடித்து வண்டி ஒரு பக்கமாக சாஞ்சு, ஒரே சைடாக ஒரு பக்கமாக சாஞ்சிருச்சு. ஒரு பக்கம் ஏறி ஒரு பக்கம் சாஞ்சிருச்சு. சாஞ்சா ஒரே சவு சத்தம், எல்லாம் வந்துட்டாங்க, ஆளெல்லாம் வந்துட்டாங்க. ஒரு சேதமும் இல்லை. ஆண்டவர் எல்லாத்தையும் என்ன செஞ்சிட்டார், பாதுகாத்துட்டார். என்ன ஒரு அற்புதம்னா, அதே வண்டியை நிமித்தி விட்டுருக்காங்க. இவங்க அதே வண்டியில் தான் ஊருக்கு வந்து சேர்ந்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் யாரும் போகல. ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி மட்டும் அங்கே என்ன செய்யறாங்க, போலீஸ் ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. எங்களுக்கு வேறு வழி இல்லையா, நாங்கள் எல்லாமே போய் ஆகணும், லிஸ்ட்டு எடுத்துக்க, எங்களுடைய அட்ரஸ் எடுத்துக்கங்க, எங்களுடைய பேர்லாம் எடுத்துக்கங்க. வண்டி யார் மேலேயும் மோதலை, யாரையும் இடிக்கலை, இங்கேயும் எந்த டெத்து ஹிஸ்ட்ரியும் இல்லை, யாரும் இறக்கவும் இல்லை, யாருக்கும் அடியும் படலை. அதனால் நாங்கள் இதுலேயே என்ன செய்கிறோம் போகிறோன்னு அதுலேயே என்ன செஞ்சுருக்கிறாங்க, ஏறி வந்தாச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அவருடைய பிள்ளைகளை அவர் என்ன செய்கிறார், பாதுகாக்கிறார். ஆமென். நானே ஒரு பெரிய சாட்சி தான். மூணாவது மாடியிலேருந்து ஆமாம் கொழுப்பெடுத்து போய் தான் விழுந்தது. ஆனாலும் ஆண்டவர் என்ன செய்கிறார், பாதுகாக்கிறார். ஆமென். எத்தனையோ முறை ஆக்சிடென்ட், எல்லா ஆக்சிடென்ட்டும் என்ன செய்கிறார் ஆண்டவர், பாதுகாக்கிறார். எத்தனையோ முறை மரிக்க வேண்டிய சரு தருவாய் தான், ஆனாலும் கர்த்தர் உயிரோடு ஜீவனோடு பாதுகாக்க. கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை சூழ பாளையமிறங்கி என்ன செய்கிறாராம், பாதுகாக்கிறார். அவரை பின்பற்றி நடக்கிறவன் ஜீவ ஒளி என்ன செய்வான், அடைந்திருப்பான். அல்லேலூயா. ஜீவன் அவனுக்குள்ளே இருக்கும், அந்த ஒளி அநேகருக்கு ஒளியா இருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பதற்கு கர்த்தர் அவனை பாதுகாக்கிறவராக இருக்கிறார். எசேக்கியேல் ஒரு வசனம் உண்டு, என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு என்ன செய்கிறார், வெளிச்சமாக இருக்கிறார். அல்லேலூயா. வசனம் அழகா இருக்கும் பாருங்க. அவர் சொல்றாரு, அந்த அதாவது பிசாசை பார்த்து ஒரு மனுஷன் பேசுறது போல இருக்கும். என் சத்துருவே எனக்கு விரோதமாக என்ன செய்யாதே, சந்தோஷப்படாதே, நான் இருளிலே உட்கார்ந்தா கர்த்தர் எனக்கு வெளிச்சமா என்ன செய்கிறார், இருக்கிறார். இருளில் இருள்னா நான் இப்படி யோசிக்கிறேன், பிசாசு அந்த மனுஷனை கொண்டு போய் என்ன செய்கிறான், அவனுடைய இடத்துல ஒரு இருட்டில் என்ன செய்கிறான், அடைக்கிறான். ஆனால் அவன் சொல்கிறான் பிசாசை பார்த்து, பிசாசே எனக்கு விரோதமா, என் சத்துருவே எனக்கு விரோதமா என்ன செய்யாதே, சந்தோஷப்படாத. நீ என்னை இருளில் கொண்டு வந்து வச்சாலும் என் தேவன் இங்கே எனக்கு வெளிச்சமாக இருப்பார். அல்லேலூயா. என் கால்கள் இடறுவதில்லை, என் பாதம் ஒரு நாளும் இடறுவதில்லை. என் கால்களுக்கு அவர் வசனம் வெளிச்சமாய் தீபமாய் இருக்கிறது. நான் ஒரு நாளும் இடறுவதில்லை. காரணம், ஜீவ ஒளியை கொடுக்கிற ஆண்டவர் என்னுடைய ஆண்டவர். ஆமென். நான் விசுவாசிக்கிறவர் பெரியவர். நீதிமொழிகள் பன்னிரெண்டு பதினொன்று இப்படியாய் சொல்லுகிறது, தன் நிலத்தை பயிரிடுகிறவன் ஆகாரத்தினால் திருப்தி அடைவான், வீணரை பின்பற்றுகிறவனோ மதியற்றவன். கவனிங்க, வீணானவைகளை பின்பற்றுவோமானால், ஆண்டவரை பின்பற்றாம, கர்த்தரை பின்பற்றாம, தேவ சமூகத்தை விட்டு வெளுத்து விலகி நம் வீணானவைகளை பின்பற்றுவோமானால், உலகத்தில் வேலைக்கு போறேன் பாஸ்டர், கல்யாண வீட்டுக்கு போறேன், அந்த வீட்டுக்கு போறேன், இந்த வீட்டுக்கு போறேன், ஆண்டவர் சொன்ன காரியங்களை, ஆண்டவருடைய திட்டங்களை, ஆண்டவருடைய வழியை, ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை, வார்த்தைகளை விட்டு நாம் எடுக்கிற முயற்சிக்கு போவோமானால் அது வீணானவைகளை பின்பற்றுவதற்கு சமம். ஆமென், அல்லேலூயா. ஒரு பாஸ்டர் சொன்னாரா இது மாதிரி, ஐயா ஏன் வரல? பாஸ்டர் கேட்ட உடனே அவர் சொன்னாரா, ஐயா இது மாதிரி எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு காது குத்து, நாங்கள் போய் காது குத்துறதை வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். ஆ சரி சரிங்கய்யா, சோதரன் அடுத்த வாரம் வந்துடுங்க. ஆ சரிங்கய்யா. அதுக்கு நடுவில் ஒரு வாரத்திலேயே பாஸ்டருக்கு ஃபோன், ஐயா இது மாதிரி ஒன்று ஒரு சின்ன பிரச்சனை, ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வந்திருக்கிறோம், ஜெபம் பண்ண வாங்க. ஐயா எங்கப்பா எங்கள் அண்ணன் பொண்ணுக்கு காது குத்து, நான் என்ன செஞ்சுருக்கிறேன், ஊருக்கு போயிட்டேன், ஊரில் இல்லை அப்படின்னாரா. உடனே அவரு, சரியா எப்போ வருவீங்க? ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துடுவேன். அப்படியா, அப்போ ஞாயிற்றுக்கிழமை வரலாமா? ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச உடனே அந்த ப்ரேயர் இருக்குது, இந்த ப்ரேயர் இருக்குது. அப்புறம் அப்புறம் ஐயா திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நைட்டே கிளம்பி மறுபடியும் சென்னைக்கு போகிறேன். ஏன்யா திருப்பி ரெண்டாவது நாளுக்கு காது குத்து அங்கே போகிறேன். அவர் ஃபோனை வச்சுட்டாராம். அல்லேலூயா. ஆமாம். அப்படி ஒரு வாரம் கழித்து மறுபடியும் கொஞ்சம் சிவியர் ஆகுது. உடனே மறுபடியும் ஃபோன், ஐயா வந்துட்டீங்களா? ஐயா உங்கள் அண்ணனுக்கு கால் பண்ணீங்களா? அவர் வந்தாரா? நானும் ரெண்டு நாளாக கால் பண்ணுறேன், ஒருத்தரும் வரமாட்டேங்காங்க ஐயா. எப்படி வருவாங்க? வரமாட்டாங்க. சரியா என்ன பண்ணணும், இந்த வரேன்யா அப்படின்ட்டு ஒரு நாலு நாள் கழித்து என்ன செய்கிறார், ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஜெபம் பண்ணிட்டு வந்தாராம். சரியாயிடுச்சு. உடனே வீட்டுக்கு வந்தாச்சு. இவர் வீட்டுக்கு போனார் பாஸ்டர். இன்னும் ஒரு வாட்டி சண்டே ஏதாவது ப்ரோக்ராம்னா என்ன செய்யக்கூடாது, எங்கேயும் போகாமல் ஆண்டவர் சமூகத்துக்கு என்ன செய்யுங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, முக்கியத்துவம் கொடுங்க. அதுக்கப்புறமா என்ன செய்யுங்க, நீங்கள் சொந்த பந்தங்களை எல்லாரையும் நீங்கள் பகச்சிக்க வேண்டாம், எல்லாரையும் நேசிங்க, எல்லாருக்கும் ஆசீர்வதிங்க, எல்லாருக்கும் ஜெபம் பண்ணுங்க, எல்லாம் நல்லது. ஆனால் கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை என்ன செய்யுங்க, கர்த்தருக்கு கொடுங்க. நான் அதை தான் உங்களுக்கு முக்கியமாக சொல்ல முடியும், அதுதான் சொல்கிறேன், நீங்கள் மீறி நடக்காதீங்க அப்படின்னு என்ன செய்யாச்சு, பாஸ் சொல்லிட்டு வந்துட்டார். அல்லேலூயா. அதுக்கப்புறம் என்ன செய்யலை அவர்? ஆமாம், எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் சண்டே வந்துச்சா முதலாவது என்ன செஞ்சிடுறது, சர்ச்சைக்கு வந்து சபையை முடிச்சுட்டு தான் என்ன செய்கிறாரு, அந்த ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறார். கவனிங்க, ஒரு வாட்டி அந்த காரியங்கள் நடந்த உடனே அடுத்த முறை என்ன செய்கிறாரு, திருத்தி கொள்கிறார். அல்லேலூயா, ஆமென். அது நல்ல இருதயம். கவனிங்க, ஆண்டவர் சொல்றாரு, இது மாயையை பின்பற்றி போனீங்க. இப்போ அண்ணன் பொண்ணுக்கு என்ன செய்கிறாரு, காது குத்துன்னு போயிட்டார். அண்ணன் வந்தாரா? சரி, அண்ணன் வந்தாருன்னே வச்சுக்கிடுவோம். ஒரு வாரம் இருப்பாரா? ரெண்டு நாள் இருப்பாரா? மூணு நாள் இருப்பாரா? அதுக்கப்புறம் அவர் அவர் குடும்பத்தை பார்க்க என்ன செஞ்சிருவார், போயிடுவார். ஆண்டவர் தான் சுகம் கொடுக்கணும், ஆண்டவர் தான் பலன் கொடுக்கணும், ஆண்டவர் தான் விடுதலை கொடுக்கணும். கவனிங்க, ஆண்டவர் சொல்றார், மாயையை பின்பற்றினால் மாயை தான் என்ன செய்யும், வாழ்க்கையில பின்தொடரும். ஆண்டவர் சொல்றாரு, என்ன பின்தொடர்ந்தாயானால் ஜீவ ஒளி என்ன செய்வாய், அடைந்திருப்பாய். ஆமென். நம்ம கர்த்தரை பின்தொடர்வோம், கர்த்தரை பற்றி கொள்வோம், கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், ஆண்டவருக்கு கீழ்ப்படிவோம், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம். ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். அல்லேலூயா. அவர் பிரதித்திரமாக ஒன்றும் சொல்லலை. ஆனால் கானானிய ஸ்திரீ தானை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து அவரை பின்தொடர்ந்து எவ்வளவு நேரம் ஆனாலும் பின்தொடர்ந்து போனபடினாலே ஒரு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டால் விசுவாசத்தில் பெரியவள் என்ற பட்டத்தை என்ன செஞ்சா, வாங்கிக்கிட்டா. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர்.